Guys, welcome to M S P. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ்லாம் காம்போ ஆஃபர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஜர்பரா, டேலியா அண்ட் ஜினியா பிளான்ட்ஸ் மூணு பிளான்ட்ஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இது எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ் வருங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து மூணு பிளான்ட்டும் காம்போ ஆஃபரில் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் சூஸ் பண்ண முடியாது, ஏன்னா ஃப்ளவர் பட்ஸ் எல்லாமே எதுவும் ஓப்பன் ஆகலை. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜர்பராவில் ஒரு பிளான்ட். ஸோ ஜர்பரா பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் எல்லாமே ஃப்ளவர் பட் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லையும் ஓப்பன் ஆகிற ஸ்டேஜ்லையுமே இருக்குது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜர் டேலியா. ஸோ டேலியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட். ஸோ ஸ்பெசிஃபிக் கலர் வந்து நமக்கு கொடுக்க முடியாது. ஸோ மூணு பிளான்ட்லேயும் ஒரு ஒரு பிளான்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. எல்லாமே டிராஃப்ட் வெரைட்டி, நமக்கு பெருசாக வராது. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து one feet one and half ஃபீட்லேயே நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும் இந்த மாதிரி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டு. ஸோ ஜின்யாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் இருக்குங்க. ஸோ கலர் சூஸ் பண்ண முடியாது உங்களுக்கு. இதுலேயும் ஒரு கலர்ஸ் வந்து பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். ஸோ இது மூணு பிளான்ட்ஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் வேணும்னா அடிஷ்னல் கொரியர் சார்ஜ் வரும். எம்எஸ்எஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் மட்டும் வருங்க. ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் நம்ம காம்போ கலெக்ஷனில் கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.